Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், என்னோடய சின்ன மாடி தோட்டத்தோட செடிகள் தான். இதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். இது வந்து முல்லைப்பூ செடி, இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து மல்லிகைப்பூ செடி, எல்லாமே இப்போ தான் வாங்கி வச்சுருக்கிறேன். அதுலேயும் பாருங்கள், இந்த மாதுளை பழ விதையை சாப்பிட்டுட்டு நாங்கள் போட்டோம் நாட்டு மாதுளை விதை, அதெல்லாம் வந்து நிறைய முளைச்சிருக்கு மஷாலான்னு. இது வந்து என்ன கொடின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து மஞ்சள் கலர் பூ வந்து பூத்துருக்குது பாருங்கள். இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் இது நாங்கள் எதுவுமே விதை போட்ட மாதிரி எங்களுக்கு ஞாபகமே இல்லை. இது வந்து இந்த குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா மருந்து ஊற்றுவாங்கள்ல, ஓமவல்லி இலை, அது இப்போ தான் வச்சுருக்குறோம் மாஷல்லா. இது வந்து கருவேப்பிலை செடி, இது வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு, காயெல்லாம் வந்திருக்கு பாருங்க. இது அப்படிதான். இது சீத்தா மரமா சப்போட்டா மரமான்னு தெரியல. இதை பற்றி தெரிஞ்சாலும் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். அடுத்தது இந்த ரோஸ் செடி தாங்க ஹைலைட்டு. எப்போ வச்சாலும் எதுவுமே செடியே ஒழுங்காக வர்றதில்ல, ஒழுங்காக பூவும் பூக்கிறதில்ல. பூ வைக்கிற மாதிரி சொல்லுங்கள். இது வந்து ஒரு காம்பு தாங்க. ஒரு காம்பில் ரெண்டு முக்கு வச்சுருக்கு பாருங்கள் மாஷால்லான்னு. நல்லா இது நல்லா துளிர்த்து வர மாதிரி டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் வந்து மாடியில் இப்படி தான் செடி வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி நிறைய செடி வாங்கி வாங்கி வச்சு எதுவுமே சரியாக வரல. கொஞ்ச நாள்லேயே சீக்கிரம் சீக்கிரம் கருகி போயிடும். இதுலேயும் மாதுளை விதைகள் போட்டது பாருங்கள், எவ்வளோ மாதுளை விதைகள் வந்திருக்குதுன்னு. இது வந்து 7 டேபிள் ரோஸ் என்னமோ சொல்லி தான் கொடுத்தாங்க கடையில். அப்படி என்ன பூத்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலை. இது வந்து கீழநெல்லி செடி. இது வந்து எனக்கு தெரியும், இந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இதை கொஞ்சம் அரைச்சி மோரில் கலந்து குடிக்கலாம். ஆக்சுவலாக நானே இதை குடிச்சிருக்கிறேன் ஹாஸ்பிட்டலில், அந்த ஹெர்போ கேரில் நான் கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. கற்றாழை இந்த ஃபேஸ்க்கு குளிக்கும்போது தேய்க்கிறது, தலைக்கு அந்த ஜெல் எடுத்து தேய்ச்சி குளிக்கிறது, தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது போடுறது, இதெல்லாம் நானே வீட்டிலேருந்து எடுத்து செஞ்சுக்குவேன் பசங்களுக்கு. இது வந்து செம்பருத்தி. இதுவும் பாருங்கள் நல்லா துளுத்து வந்துச்சு. திடீர்னு என்னமோ காஞ்சி போயிடுச்சு. இதுலேயும் மாதுளை விதைகள் போட்டிருந்தோம். ஆனால் இவ்வளோ செடி மாதுளை விதைகள் வரும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.